ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம செட்டிநாடு மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். தனியா சேர்த்துக்கலாம். பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன். பட்டை, கிராம்பு, சோம்பு, மராட்டி முக்கு நான் வந்து ஒரு கிலோ மட்டனுக்கு நான் எடுத்திருக்கேன். அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். சீனி மிளகான்னு சொல்லுவாங்க. நல்லா காரமாக காரசாரமாக செம்ம காரமாக இருக்கும் இந்த மிளகா. அதனால் நாலு மட்டும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம ட்ரை பண்ணிக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட கல்பாசி ஒன்று சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சோம்பு கூட கசகசா சேர்த்துக்கலாம். நான் வந்து கசகசா போடாம விட்டுட்டேன். இதில் வந்து கசகசா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட பிரியாணி இலை நம்ம பாதி சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவுன தேங்காய் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு கிலோ மட்டன் தான், அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சோம்பு ஃப்ளேவர் தான் அதிகம் இருக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன தக்காளியை ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் ஒரு கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மட்டனை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை வேகமாக வச்சுக்கலாம்.
தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுலேயே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இன்னும் நம்ம தேங்காய் வெங்காயம் அரைச்சி ஊற்றலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வெங்காயம் நல்லா சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும் இந்த தண்ணியிலேயே. இப்போ நீங்கள் தண்ணி ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். எனக்கு வந்து கம்மியாக வேணும், அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்ச மிளகா கொத்தமல்லி இதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். கூட நாலு வரமிளகா போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.